அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெனிஃபர். நான் அரசு மேல்நிலைப்பள்ளி தேவாலா, நீலகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நான் இங்கு பேச வந்திருக்கும் தலைப்பு மாண்புமிகு மகளிர். பெண்கள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு 3 ஆண்டுகள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு பிறகு என்ன செய்கிறார்கள்? திருமணம் செய்து கொண்டு 2 பிள்ளைகளுக்கு அம்மாவாகி கொண்டிருக்கிறார்கள். இதுவே போதும் என்ற மனநிலைக்கும் சென்று விடுகிறார்கள். இது சிறந்த முன்னேற்றத்திற்கான வழி அல்ல. ஒவ்வொரு பெண்ணும் தான் கற்ற கல்வியை இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என எண்ண வேண்டும். ஒரு நாட்டில் உள்ள ஒரு பெண் கல்வி கற்காமல் இருந்தால் கூட அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு மிக பெரும் தடையாக அது வந்து விடுகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்றால் மட்டுமே இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு அவளது கல்வி மிக பெரும் ஒரு வளர்ச்சியை உண்டாக்கும். எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் இது ஒரு ஆணாதிக்கம் நிறைந்த உலகம்தான். இந்த உலகத்தில் நீ துணிச்சலோடு வாழ வேண்டும் என்றால் கல்வி என்ற போரில் களமாடி வாகை சூடினால் மட்டுமே அது சாத்தியம். இதேபோல் செல்மா லாகர்லவ் என்பவரும் சாதனை பெண்தான். இவர் இயற்றிய நாவல் ஒன்று ஜார்ஜ் பிராண்டிஸில் உள்ள புகழ்பெற்ற ஒரு நபரிடம் சென்றது. அவர் அந்த நாவலை படித்துவிட்டு செல்மா லாகர்லவை புகழ்ந்தது என்னவென்றால், காதல் இயக்கத்தின் பிரதிபலிப்பினை செல்மாவின் நாவல் வெளிப்படுத்துகிறது. காதலர்களின் இதயங்களை மட்டுமின்றி படிப்பவர்களின் இதயங்களையும் கவரும் அவ்வளவு அருமையான நாவல். இந்நாவலை பற்றி கூற வார்த்தைகளே இல்லை என்று புகழ்ந்தது மட்டுமின்றி ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்துள்ளார். இதேபோல் பலரும் உள்ளார்கள். நமது பெண் சாதனை விஞ்ஞானிகளாக உள்ளார்கள். அவர்கள் அன்னை தெரேசா, இந்திரா காந்தி, சகோதரி நிவேதா, அன்னை மித்ரா, கல்பனா சாவ்லா, இந்திரா காந்தி, செல்மா லாகர்லவ் போன்ற இதைவிட பலரும் இன்னும் இருக்கிறார்கள். இதே போல் நாமும் இந்த காலத்திலும் நாமும் அதே போல் பெண் சாதனை விஞ்ஞானியாக இருக்க வேண்டும் என ஒவ்வொரு பெண்ணும் நினைத்தால் மட்டுமே இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் கல்வி கற்க முடியும். கல்வி கற்றால் மட்டுமே இந்த உலகத்தில் துணிச்சலோடு நிற்க வாழ முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்க வேண்டும். ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்று இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அவள் இருக்க வேண்டும், அவளது கல்வியும் இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.